வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அமாவாசை வருதுங்க. இன்னும் ஒரு 4-5 நாட்கள்ல அமாவாசை வருது. அந்த அமாவாசையில நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு கூடிய விரைவில் பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான நாள் சனிக்கிழமையோட சேர்ந்து வருதுங்க. வருகின்ற சனிக்கிழமை, அதாவது 30/11/2024 அன்று அமாவாசை திதி வருதுங்க. அது எந்த டைம்ல வருது, அந்த டைம்ல நம்ம என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, நம்ம கிட்ட நிறைய கடன் இருக்கு, கோடி ரூபாய்க்கு கடன் இருக்கு, இல்ல கோடி கோடியா கடன் இருக்கு அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த கடன் நம்மளுக்கு நிவர்த்தியாகுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கோடி கணக்குல பணங்களை வருமானங்களை சேமிக்கணும், வருமானம் வந்து கொண்டே இருக்கணும், கோடிக்கணக்கில் என்னோட வீட்டில் பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்பவே அற்புதமான எளிமையான பரிகாரங்க. நகைகள் வீட்டில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை தவறாம செஞ்சிடுங்க. இந்த பரிகாரத்தை எந்த முறையில செய்யணும், எந்த டயத்துல செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்றைய கால சூழ்நிலையில கடன் இல்லாமல் வாழக்கூடிய மனிதர் அப்படின்னு ஒருவர் கூட கிடையாது. அந்த மாதிரி ஒருவர் இருந்தாலும் ரொம்பவே நல்லது தாங்க. ஆனா இந்த கடன் அப்படின்றது நகை கடனா இருக்கு. அப்படி இல்லைன்னா சில பேருக்கு பணமே கடனா வாங்கியிருப்போம், வங்கியில வாங்கியிருப்போம், இல்ல தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கியிருப்போம். இப்படி நகை கடனாகவும் இருக்கும், இல்ல பணமும் கடனாக வாங்கியிருப்போம். இன்னும் சில பேர் வீட்டு உபயோக பொருள் இருக்கு இல்லையா, அந்த பொருளையும் கடனா வாங்குவாங்க, அதாவது இஎம்ஐல வாங்குவாங்க. இப்படி ஏதாவது ஒரு வகையில எல்லோரும் கடனால அவதிப்படுறோம். அவதிப்படுறது மட்டும் இல்லாம அசிங்கமும் சில சமயத்துல படதான் செய்யறோம். இதை மறுக்கவே முடியாது, மறுக்க முடியாத உண்மையும் கூட. அதே மாதிரி கடன் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நகை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த வாங்கக்கூடிய யோகம் கூட சில பேருக்கு இருக்காது. அப்படி வாங்கிய நகையை வீட்டில் வைத்தாலும் வீட்லையும் தங்காது. அதே மாதிரி நம்ம உழைக்க உழைப்புக்கு வருமானம் அப்படின்றது கண்டிப்பா வரணும் இல்லையா? அந்த வருமானம் வருவதில் கூட தடை இருக்கும். வருமானத்துல தடை இருந்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பணம் யாருக்காவது நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த பணம் திரும்பவும் வராது. இப்படி பணத்தடையும் இருக்கும். இது போல நம்மளுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களுக்கும் தடைகளும் தீரணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் அற்புதமான தீர்வா இருக்குங்க.
பொதுவாகவே அமாவாசை அப்படின்றது ரொம்பவே விசேஷமான நாள் தான், அது எல்லோருக்கும் தெரியும். அதிலும் இப்போ வரக்கூடிய இந்த அமாவாசை 30ஆம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் இருக்கு இல்லையா, அது பல மடங்கு பலனை பெற்றுத்தரும். அதாவது அமாவாசையில் நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்தோம் அப்படின்னாலும் அதுக்கு பலன் பல மடங்காக வந்து சேருங்க. அதனால தான் அமாவாசை நாள் எப்போ வரும் அப்படின்னு நம்ம பார்த்து அந்த நாளில் சில பரிகாரங்களை நம்ம செய்கிறோம். அதுலேயும் குறிப்பாக கடன் தீரணும், பண தடை இருந்தது அப்படின்னா அந்த பணத்தடை நீங்கிறதுக்கும் வருமானம் நம்மளுக்கு பல வழியில் வரணும், பல மடங்கு பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை மிஸ் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த பரிகாரத்துக்கு நம்மளுக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வைத்து நம்ம அமாவாசையில் பரிகாரங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுலேயும் அமாவாசை அன்று உப்பு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னாலே அது 100% வெற்றி தான். நம்ம என்ன நினச்சி அந்த பரிகாரம் செய்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த கல்லுப்பை மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக பார்க்குறோம். அத்தகைய கல்லுப்பை வைத்து நம்ம பரிகாரம் செய்ய போகிறோம். எதற்காக அப்படின்னா, உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் தீர்றதுக்கும் வருமானம் பெருகிறதுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரத்தை இந்த நாளில் செய்ய போகிறோம். அதுவும் குறிப்பாக எந்த டைமில் செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த கல்லுப்பு கூட நம்ம ஒரு சில பொருட்களை சேர்க்கணும். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த கல்லுப்பு கூடவே 1 ரூபாய் நாணயம் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை 1 ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்றவங்க 5 ரூபாய் நாணயம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். 5 ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்றவங்க 10 ரூபாய் நாணயம் இருந்தால் கூட அதை எடுத்து வச்சு இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த ரூபாய் நாணயத்தில் எந்த நாணயமாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. 3 மிளகு இது கூட சேர்க்க போகிறோம். 3 மிளகு கண்டிப்பாக வேணும். கூடவே இது வந்து இப்போ நான் சொல்கிறது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், மிளகு இது மூன்றும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்திற்கு வேணும். இப்போ நான் சொல்லக்கூடியது உங்ககிட்ட இருந்தால் அந்த பொருளோடு சேர்த்து வச்சுக்கலாம். அது என்ன அப்படின்னா சிறிய அளவிலான தங்க நகை. தங்க நகை இருந்தது அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி தான் வெள்ளி நகை இருந்தாலும் இந்த முடிச்சு செய்ய போகிறோம் இல்லையா, அந்த முடிச்சில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது இந்த கல்லுப்பு கூட சேர்த்து வச்சுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. ஆனால் உப்பு, மிளகு, நாணயம் இது கண்டிப்பாக தேவை. இது எல்லாத்தையும், இந்த பொருள் எல்லாத்தையும் ஒரு மஞ்சள் நிற துணி வைத்து நம்ம கட்டிக்க போகிறோம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து வச்சு அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் இருந்தால் 1 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. இல்லை எந்த நாணயம் இருக்கோ, 5 ரூபாயோ 10 ரூபாயோ எது இருந்தாலும் அது ஒரு எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. கூடவே 3 மிளகு வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு தங்கம் இருந்தால் தங்கம் நகை ஏதாவது ஒன்று வைக்கலாம். வெள்ளி இருந்தது அப்படின்னா வெள்ளி பொருள் ஏதாவது ஒன்று வைக்கலாம். எதுவுமே இல்லை, இந்த தங்கமும் வெள்ளியும் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ இது 3 பொருளையும் மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. இல்லை என்கிட்ட தங்கம் இல்லை வெள்ளி மட்டும் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, வெள்ளி மட்டுமாவது அது கூட சேர்த்துக்கோங்க. இல்லை வெள்ளி பொருள் இல்லை தங்கம் இருக்குது, ஒரு திருகாணி இருக்குது அப்படின்னா கூட தங்கத்தை மட்டும் கூட நீங்கள் இது கூட சேர்த்து வைக்கலாம். இப்படி சேர்த்து வச்சு மூட்டையாக கட்டிடுங்க. இந்த முடிச்ச உங்க வீட்டு நிலைவாசற்படியில கட்டணும். அதற்கு முன்பாக இதை உங்க வீட்டில் பூஜை அறை இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்பாக வைத்து தீபமேற்றி உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் சொல்லி இந்த பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு தீரணும், பணம் பல வகையில வர வேண்டியது இருக்கு, அந்த பணங்கள் எல்லாம் அங்கங்க அப்படியே நிக்குது, இந்த தடையெல்லாம் நீங்கணும், இப்படி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முடிச்சை எடுத்துட்டு போய் உங்க நிலைவாசல்ல கட்டணும். இவ்வளவுதான் பரிகாரம். ஆனா இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த பரிகாரத்தை எந்த டயத்துல செய்யணும் அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியம். இந்த முடிச்ச வருகின்ற சனிக்கிழமையில நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா, அந்த அமாவாசையில செய்ய போறீங்க அப்படின்னா மதியம் 12ல இருந்து 1:30 மணிக்குள்ள நீங்க இந்த முடிச்சை எடுத்துட்டு போய் உங்க நிலைவாசல்ல கட்டலாம். அந்த டயத்தை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு 7:30 மணி இருக்கு இல்லையா, அந்த டயத்துல 7:30 மணிக்கு மேல 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம், அந்த 1.5 மணி நேரத்துல இந்த பரிகாரத்தை திருப்பி உங்க நிலைவாசல்ல கட்டலாம். இந்த 2 நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பு இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்தி நிலைவாசல்ல கட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டயத்தை மிஸ் பண்ணாம கட்டிடுங்க. இப்ப இந்த முடிச்ச கட்டிட்டோம். இந்த முடிச்சு எவ்வளவு நாள் அங்க இருக்கணும் அப்படின்னா இந்த முடிச்சு 1 மாத காலம் வரை அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை அன்று இதே போல ஒரு முடிச்ச ரெடி பண்ணி நீங்க இதே மாதிரி கட்டிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம அதுக்குள்ள இருந்த பழைய உப்புலாம் இருக்கும் இல்லையா, கல்லுப்பு, அதையும் மிளகையும் இதை இரண்டையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்துட்டு அது உள்ள இருந்த நாணயத்தையும், அது உள்ள நீங்க தங்கமோ இல்லை வெள்ளியோ வச்சிருந்தீங்கனாலும் அதையும் அந்த துணியும் திரும்பவும் இதே மாதிரி முடிச்ச மாதிரி அந்த கல்லுப்பும் புதிதாக வாங்கிய கல்லுப்பும் மிளகையும் வைத்து முடிச்சா கட்டி திரும்பவும் தொங்க விட்டுடுங்க நிலைவாசல்ல. நீங்க வீட்டில் பூஜை செய்வீங்க இல்லையா, அப்பெல்லாம் எப்பெல்லாம் தூபம் காட்டுவீங்க இல்லையா, அப்ப இதுக்கும் கொஞ்சம் தூபம் காட்டிடுங்க. அவ்வளவுதாங்க.
இந்த அமாவாசையில உப்பு மூட்டை பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமா சொல்லப்படுது. அதனால தான் அமாவாசை அன்று உப்பு பரிகாரம் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நிறைய பேர் செய்து பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த பரிகார முறையை நம்பிக்கையோட வருகின்ற அமாவாசை அன்று செய்து பலனை பெறுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க, எதற்காக, கடனுக்காகவா, இல்லை வருமானம் அதிகரிக்கிறதுக்கா, இல்லை தங்கமும் வெள்ளியும் நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, எதற்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.